Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Pennar Industries. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதை அனலைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ எடுத்து அதை பேசுவோம். வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சியாக வச்சுக்குவோம். இதில் இவங்களுடைய இந்த பிஸ்னஸ் இதை அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பிஸ்னஸ் ஓவர்வியூ பார்த்துடலாம். இவங்க வந்து இன்ஜினியரிங் சொல்யூஷன் தான் கொடுக்குறாங்க. இண்டஸ்ட்ரீஸ் அடாப்டபிள் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் வந்து building and infrastructure, oil and gas, automotive value engineering, heavy engineering, rail transportation and other industries கொடுத்துருக்குறாங்க. சோலார் இண்டஸ்ட்ரீஸ்லேயும் வந்து இது வந்து மவுண்டிங் சொல்யூஷன்ஸ் கொடுக்குறாங்க, டிசைன் பண்ணுறாங்க, மவுண்டிங் சொல்யூஷன் கொடுக்குறாங்க, மோல்டு அண்ட் மவுண்டிங் சொல்யூஷன் கொடுக்குறாங்க. குளோபல் லெவலில் இவங்களுடைய ப்ரெசன்ஸ் இருக்குது. குளோபல் லெவலில் ப்ரெசன்ஸ் இருக்குது. 500 plus customers, 1000 plus product, precisely engineering products இருக்குது. 13 மேனுஃபேக்சரிங் பிளான்ட்ஸ் வந்து அக்ராஸ் the world இருக்குன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு ஸ்டீல் கூட இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான இந்த கம்பெனியை வந்து கிளைண்ட்ஸ் எல்லாம் யார் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கிளைண்ட்ஸ் வந்து 26 கிளைண்ட்ஸ் இருக்கிறாங்க. 26 கிளைண்ட்ஸும் நமக்கு நம்மளுடைய ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட்டாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா ABB, ACC, BHEL, Doctor Reddy, Eicher Motors, Hero Motors, JSW Steel, Maruti Suzuki, MRF, NCC, ONGC, Reliance Capital, Simplex Infrastructure, TVS Motors, Videocon, L&T Mindtree, Ford, Hetero Pharmaceuticals, Toyota, Whirlpool, Godrej Industry, Aditya Birla, Amazon, இவங்க HUL, RELIANCE Industries, Thermax. 26க்கும் இவங்க லிஸ்ட் பண்ணியிருக்காங்க வருது. ஸோ இப்போ இப்படி இருக்காங்க இந்த கம்பெனி. இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஸ்டேபிலிட்டி வந்து கொஞ்சம் ஸ்கோர் கம்மியாக இருக்குது. இசட் ஸ்கோர் வந்து 2.75 தான் இருக்குது. அதை மிச்ச பேர் கம்பெனியை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இவங்க போட்டிருக்காங்க. ஸ்டேபிலிட்டி கம்மியாக இருக்குது. ஸ்டேபிலிட்டி ஏன் கம்மியாக இருக்குங்க, எப்படி கம்மியாக இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இவனுடைய அனாலிசிஸ்குள்ளே போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 226 8ன்னு சொல்லிட்டு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 194ங்கிற லெவலில் ட்ரேட் போய்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, மாடரேட் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி கொஞ்சம் கூட, அதாவது 0.5லேருந்து கொஞ்சம் கூட டாலரன்ஸ் தான், 1 வரைக்கும் இப்போ அக்செப்ட் பண்ணுறாங்க. பட் நம்மளை இது டாலரன்ஸும் சொல்லிக்கலாம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கு இருக்குது. அதே சமயத்தில் நம்ம இந்த சைடு ஒரு விஷயத்தை கவனிக்கணும். பிஇ வந்து நம்மளுடைய இது வந்து மேக்ஸிமம் லிமிட்டான 25ங்கிறத தொட்டுட்டான். சப்சிக்வெண்ட்டாக இவன் மேலே பிஇ அதை பற்றி கவலைப்படாமல் மேலே அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னாக்க இந்த அளவுக்கு இவங்களுடைய பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்சஸ் அவுட்புட் நல்லா இருந்தால் மேலே கொண்டு போகலாம். இல்லாட்டி இந்த இடத்துல கரெக்ஷன் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பிபியை பொறுத்த வரைக்கும் 3 இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக புக் வேல்யூக்காக ஏற்றுறதுக்கான பாசிபிள், அதாவது ஸ்கோப் இருக்குது. இப்போ புக் வேல்யூங்கிறது 65 நமக்கு இருக்குது. 65 நம்ம வந்து 5ஆல் மல்டிபிள் பண்ணும்போது 325 அப்படிங்கிறது ஸ்கோப் வருது. இப்போ நமக்கு இந்த குவார்ட்டரில், அப்டேட்டட் குவார்ட்டரில் 69 புக் வேல்யூ. இவன் வந்து ஆனுவலைஸ்டாக தான் அப்டேட் பண்ணுவான். 69 வந்திருக்கு. 70ன்னு வச்சா கூட 350க்கான ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம வச்சுக்கிறோம். இதில் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் என்ன இருக்குனாக்க, பிஇ வந்து டிடிஎம் பிஇ க்ரோத் வந்து 1.2 இருக்குது. இது பாசிட்டிவ். அதே சமயத்தில் நம்ம இந்த இடத்துல வந்து ரிலேட்டிவ் ரிட்டர்ன், NIFTY யோட மூமெண்ட்டுக்கு ரிலேட்டிவ் ரிட்டர்ன் 54% கொடுத்துருக்குறாங்க லாஸ்ட் இயர். அதுவும் நமக்கு நல்லா பாசிட்டிவாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியது பீட்டா வந்து 1.69 இருக்குது. ஸோ இப்போ இது ஹை வாலட்டாலிட்டி. NIFTY வந்து இறங்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஈக்குவலான ஃபாஸ்ட்டாக இவனும் கீழே இறங்குவான். ஏறுறான்னா இவனுடைய பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்குன்னா மேலே ஏறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே அளவுக்கு ஃபாஸ்ட்டாக மேலே ஏறுவாங்க. நம்ம இது ஒன்று புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒரு அனாலிசிஸ் தான் கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ராங் பை கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த சைட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பை சப்போர்ட் பண்ணுறவங்க வந்து 10 பேர் இருக்கிறாங்க. பையை சப்போர்ட் பண்ணுறவங்க 10 பேர் இருக்கிறாங்க. 5 பேர் வந்து கம்பெனிக்கு வந்து நெகட்டிவாக அவங்க ஒப்பீனியன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ப்ராடக்ட் வந்து diversified engineering 54%, custom designing building solution அப்படிங்கிறது 45% இருக்குது. இதே லெவலில் தான் ப்ராஃபிட்டும் ஷேர் ஆகுது. அதே லெவலில் தான் ப்ராஃபிட்டும் ஆல்மோஸ்ட் ஷேர் ஆகுது. லொக்கேஷன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்தியாவில் 78%-உம் ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டில் 29%-உம் அதே லெவலில் தான் அவங்களுக்கு வந்து இதுவும் வருது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியை பற்றின இது வந்து கேஷ் ஃப்ளோ நம்ம பார்க்கலாம். இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டில் நமக்கு நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம்னா 132% வந்து கம்மியாக இருக்குது. நம்ம ரெஃபர் பண்ணக்கூடியது மார்ச் 2024 ரிப்போர்ட்டை. 23ஓட கம்பேர் பண்ணும்போது 152% கம்மியாக இருக்குது. அப்படிங்கும்போது நெகட்டிவாகவே போயிருச்சு. 2023ல் பாசிட்டிவ் நெட் கேஷ் ஃப்ளோ வச்சிருந்தவன் இப்போ வந்து 100 வச்சிருந்தவன் இப்போ 54ங்கிறது போயிருச்சு. நெகட்டிவாக 54க்கு போயிருச்சு, மைனஸ் போயிருச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குது. என்னதான் செலவு பண்ணியிருக்கிறான்னா இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ் 256, வந்திருக்கக்கூடிய ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக 224 இருக்குது. அதில் வந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு 256க்கு வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டியில் பண்ணுறாங்க. இந்த இடத்துல இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் ஹெவியாக பண்ணுறாங்கன்னா ஃபியூச்சர் டிமாண்டை ஆன்டிசிபேட் பண்ணுறாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஃபியூச்சர் டிமாண்டுங்கிறது இந்த கம்பெனிக்கு, இவங்க கம்பெனி வந்து பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் போகிறாங்கன்னாலும் புதுசாக யூனிட் ஸ்டார்ட் பண்ணாலுமே அங்கே டிமாண்டு இருக்குது அப்படிங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணும்போது தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பெரிய கோடி ரூபாலாம் செலவு பண்ணும்போது ப்ரொஜெக்ஷன் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் பாசிட்டிவாக இருக்குது. அதே சமயத்தில் நம்ம வந்து ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவையும் சேர்த்து ரெஃபர் பண்ணிடுவோம். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ என்ன பண்ணியிருக்கு, இங்கே வந்து 22 மைனஸில் போயிருச்சு. ஏன் அந்த இடத்துல ஃபினான்ஷியல் ஸ்டேபிலிட்டி, ஃபினான்ஷியல் இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து ஸ்டேபிளாக கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா இதுதான் காரணம். இந்த இடத்துல பார்த்தோம்னா 2 வருஷம் பாசிட்டிவாக கொண்டு போயிட்டு திடீர்னு அப்படியே மைனஸில் போயிருச்சு. மைனஸில் போனதுக்கான காரணம் இருக்குது. அவன் வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் செலவு பண்ணியிருக்கிறான். இந்த 2 வருஷம் பாசிட்டிவாக இருந்த காலகட்டங்களில் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் இந்த அளவுக்கு ஹெவியாக செலவு பண்ணலைங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல கேஷ் ஃப்ளோ மைனஸில் போனால் கூட இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் இருக்குது, ஃப்யூச்சரில் வரக்கூடிய பிஸ்னஸ் க்ரோத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நெகட்டிவ் இருந்துச்சுனாக்கா டபக்குன்னு கீழே இறக்குவாங்க. அதுவே அடுத்த வருஷத்துக்கு பாசிட்டிவாக டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் மேலே ஏற்றுவாங்க. ஏன்னா த்ரூ அவுட் the year வந்து எப்போ பார்த்தாலும் வரக்கூடிய கேஷை பூரா இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் பண்ண மாட்டாங்க. ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி பண்ணியிருப்பாங்க, அது கம்ப்ளீட் ஆன உடனே அதை வந்து ரன் அப் ஆக ஆரம்பித்த உடனே அது வந்து அடுத்த ப்ராஜெக்டை பற்றி யோசிப்பாங்க. ஒன்று இந்த மாதிரி கொண்டு வருவாங்க. அதனால வந்து அடுத்த ஒரு ப்ராஜெக்ட்டு நமக்கு வந்து கிடைக்கிறதுக்குள்ளேயும் பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோ வரும்போது மேலே தூக்கி விட்டுருவாங்க. ஸோ இப்போ இவனுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து 3 இயர்ஸ் ஆவரேஜ் மைனஸில் இருக்குது, 5 இயர்ஸ் ஆவரேஜ் மைனஸில் இருக்குது, 7 இயர்ஸ் ஆவரேஜும் மைனஸில் இருக்குது, 10 இயர்ஸ் ஆவரேஜ் வந்து நியூட்ரலாக வருது. ஸோ இப்போ இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வளரக்கூடிய கம்பெனிஸ்க்கு ரொம்ப முக்கியம். இது பிரேக் ஈவன் ஆகி பாசிட்டிவாக டேர்ன் ஆகும்போது மார்க்கெட்டில் வந்து இவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சைமல்டேனியஸாக அவங்க இபிஎஸ் பெர்ஃபார்மன்ஸஸும் நல்லா இருக்கணும், அதனால மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்ட்ரென்சிக் வேல்யூ பார்க்க முடியாது, காரணம் நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோ. சரி, இப்போ மிச்சதை நம்ம பார்ப்போம். இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குது. ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து மார்ச் மாதம் 2024 ரிப்போர்ட்டை தான் அக்சஸ் பண்ணுறோம். நெட் ப்ராஃபிட் 30% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரெவென்யூ 8.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 8.61 இருக்குது. அதே மாதிரி எபிட் மார்ஜின் 9.88 இருக்குது. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 3.14 தான் இருக்குது. இதுதான் நமக்கு வந்து இருக்குது. ஸோ இப்போ இங்கே எல்லாமே மாடரேட்டாக இருக்குது. அட்லீஸ்ட் வந்து ஒரு 13, 10க்கு மேலே 13ன்னு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் எபிடா எடுக்கும்போது நமக்கு இன்ஃப்ளேஷனையும் தாண்டி வருதுன்னு நம்ம பேசலாம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஆல்மோஸ்ட் ஈக்குவலைஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நெட் ப்ராஃபிட்டும் கம்மியாகுது. ஆனால் நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குது. நெட் ப்ராஃபிட்டுடைய மார்ஜின் வந்து நமக்கு வந்து அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இபிஎஸோட ட்ரெண்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 4 வருஷத்துக்கு வந்து அவன் ஃப்ராக்ஷனில் போயிட்டு இந்த 4 வருஷத்தில் திருப்பி வந்து நல்லா மேலே இழுத்து கொண்டு வந்திருக்கிறாங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்குது. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை நான் பாயிண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பொதுவாக இந்த மாதிரியான இன்ஜினியரிங் கம்பெனிஸ் எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இப்போ ஏன் ஏறுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் நம்ம பார்ப்போமே. கொரோனா காலகட்டங்கள் முடிஞ்ச உடனே லாக்டவுன் இருந்திருக்கு, குளோபலாகவே இருக்குது, லாக்டவுன் இருக்குது. இந்தியாலையும் முதல்ல நேஷனல் லாக்டவுன் போட்டாங்க, அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்காக பார்ஷியல் பார்ஷியல் லாக்டவுனாக போட்டுட்டு வராங்க. மெஜாரிட்டி ஆக்டிவிட்டீஸ் எதுவுமே சரியாக வரல. இந்த சைடு ப்ராஜெக்ட் கம்ப்ளீஷனுடைய பீரியட் நெருக்கிட்டு இருக்கு. எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாலும் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும். ரா மெட்டீரியல்ஸில் இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணணும். அப்போ என்ன ஆகுது, அந்த டிமாண்டு வந்து இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க திடீர்னு வந்த பீக் டிமாண்டு.
திடீர்னு அந்த பீக் டிமாண்டுங்கும் போது எல்லா கம்பெனிஸுக்குமே வந்து இவங்களுக்கு வந்து அந்த ஆர்டர் கிடச்சிருக்கும், மேலே வந்திருப்பாங்க. அந்த பீக் முடிஞ்ச உடனே, பீக் ஆஃப் அவருங்கிற மாதிரி பீக் டிமாண்ட் முடிஞ்ச உடனே ஸ்டேபிள் ஆகும்போது இப்போ இந்த கம்பெனிஸுக்கெல்லாம் வந்து ஆர்கானிக் டிமாண்டாக க்ரோத் ஆகணும். அப்போ க்ரோத் பர்சன்டேஜ் கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆட்டோமேட்டிக்காக கீழே கரெக்ஷன் வந்துட்டு இவங்க ஆர்கானிக் க்ரோத்துக்கு எவ்வளோ வருதோ அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து இன்ஜினியர்ஸ் இந்தியாவை எடுத்து போய் கூட பாருங்கள், அதோடைய மூமெண்ட்டு அது வந்து அந்த மாதிரியான சினரியோ வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இவனுடைய கரண்ட் இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் என்ன பண்ணுறாங்க, 26.2% ஃபினான்ஷியல் இயர் 25க்கு எதிர்பார்க்குறாங்க. அப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் ஆவரேஜ் எஸ்டிமேஷனே 9.2 வருது, ஹை எஸ்டிமேஷனும் 9.2 வருது, எல்லாமே 9.2ல தான் வருது. சரி, இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் ரெண்டு குவார்ட்டரோட ரிசல்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் 2026 எஸ்டிமேஷனுக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இது 9.2 வந்தால் என்ன மாதிரியான இந்த மார்க்கெட்டில் வந்து ப்ரைஸுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் 26க்கு இழுத்துட்டு போனான்னா எவ்வளோ தூரத்துக்கு இபிஎஸ் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். 26க்கு இழுத்துட்டு போகும்போது இவனோட இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாம் ரெண்டு ரெண்டு ரூபா கூடிருது. 26க்கு வந்து 11.8 11.8ன்னு வருது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய 25 வந்து எஸ்டிமேஷன் 9.2, அதை அவங்க வந்து மீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் 26க்கு 2 சப்சிக்வெண்ட்டாக அடுத்து +2 வருது. ஸோ இப்போ அதனால இது வந்து 2 வருஷத்துக்கு க்ரோத், இந்த 2025க்கும் க்ரோத் இருக்குது, 26க்கும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். ஆனால் இவன் இந்த எஸ்டிமேஷனை மீட் பண்ணணும், மீட் பண்ணாமல் சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து எல்லாமே போயிடும். சரி, இப்போ கரண்ட் டைமனோட இபிஎஸ் ட்ரெண்ட் வந்து என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னா குவார்டர்லியில் நம்ம பார்க்கணும். இப்போ குவார்டர்லியில் வந்து இயர் ஆன் இயருங்கும்போது செப்டம்பர் 2024 டிசம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 19.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டத்துக்கு ரெவன்யூ 8.1% குறைஞ்சிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது ஒரு 13 கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட சேம் லெவல் 0.5 தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா 2ங்கிற லெவலில் சுற்றிட்டு இருக்கு. சரி, இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 13 இது வந்து குவார்ட்டர் இருக்கு. இந்த 13 குவார்ட்டரில் இந்த 4 குவார்ட்டர் 5 6 இந்த இடத்துல, ஆமாம், இவன் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக இந்த இடத்துல இருந்து எங்கே இந்த 3 தள்ளி விட்டுட்டோம்னா இந்த 10 கடந்த 10 குவார்ட்டராக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிராஜுவலாக 10 பைசாவோ 20 பைசாவோ இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்திருக்கிறான். இந்த 2 குவார்ட்டர்லையும் ஸ்டாக்னேட் ஆகிருக்கிறான். அடுத்த குவார்ட்டரில் சொதப்பாமல் இருக்கணும். ஆனால் எஸ்டிமேஷன் ஃபேவரபுளாக பாசிட்டிவாக சப்போர்ட் பண்ணுது. ஆனால் சொதப்பிட்டான், அந்த எஸ்டிமேஷனை மீட் அவுட் பண்ணலைன்னாக்க கரெக்ஷன் ஹெவியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 13 குவார்ட்டரில் இந்த 3 குவார்ட்டரை விட்டுட்டு பாக்கி எல்லாமே க்ரோத் ஆஸ்பெக்டில் தான் இருக்குது. இப்போவும் 8ங்கிற லெவலில் க்ரோத்தில் தான் இருக்குது. அடுத்த குவார்ட்டருக்கு சொதப்பாமல் இருந்தால் சரிதான். இப்போ இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் எந்த சேஞ்சஸும் பண்ணலை. எஃப்ஐஎஸ் தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.0 5% வந்து கம்மி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸ் 111 இருக்குது. இபிஎஸ் நம்மளோட எஸ்டிமேஷனில் 8லேருந்து 8.1 கிடைக்குது. இப்போ இருக்கக்கூடிய இந்த இதில் வந்து நமக்கு இந்த மார்க்கெட்டர்ஸோடைய இது பிரகாரம் வந்து ட்ரேடிங் இந்த மூமெண்ட்டு இது பிரகாரம் நம்மளுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா 158லேருந்து 223க்கான ரேஞ்ச் இருக்குது. இப்போ அவன் 227 போயிட்டு தான் கீழே இறங்கிட்டு இருக்கிறான். சரி, 158க்கு கீழே உடைச்சான்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்க 134க்கான சான்சஸ் இருக்குது. 144, 134க்கான சான்சஸ் இருக்குது. இது வந்து மார்க்கெட்டில் மூவ் ஆகுறத வச்சுட்டு பிளாஸ்ட் தியரியில் என்ன சொல்லுது, 225 அந்த இடம் 227 வந்துட்டு திருப்பி இவன் எடுக்கிறான். சப்போர்ட் வந்து இதுக்கு ரெண்டுத்துக்கு இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கலாம், இல்லாட்டி 90 வரைக்கும் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு அடுத்து அவன் பிளாஸ்ட் ஆகிறான்னாக்க 300க்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி போகிறான் அப்படின்னு சொன்னால் 500க்கான சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அடுத்தடுத்த குவார்டர் பாசிட்டிவான ரிசல்ட் வந்தால் இதில் கொஞ்சமாக ஒரு மாடரேட் லெவலில் கொஞ்சம் சேஞ்சஸ் கிடைக்குமே தவிர்த்து பெரிய சேஞ்சஸ் இருக்காது. இந்த சைடு ரெகுலராக வந்து இபிஎஸ் டிடிஎம்க்கு உண்டான ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது சைக்கிள் பேஸில் பார்க்குறோன்னா 176லேருந்து 1369க்கு இருக்குது. ஆனால் ஒரே வருஷத்தில் 1369 வராது. ஒவ்வொரு ரேஞ்சாக ஒரு ஒரு வருஷத்துக்கு நம்ம கனெக்ட் பண்ணலாம். இப்போ 176லேருந்து 227 வந்திருக்கிறான். இது வந்து பிரேக் பாயிண்டோடைய லெவலோட பாட்டமை தொட்டுட்டு அவன் வந்து கீழே கரெக்ஷன் எடுத்துகிட்டு வரான் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் கிடச்சிருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணிட்டோம். முதல்ல பாயிண்ட்டு நம்ம பார்த்துடலாம். நமக்கு வந்து பிரேக் பாயிண்ட் வந்து 228, அவன் 227.7 வரைக்கும் ஏறிட்டு கீழே வந்து கரெக்ஷன் எடுக்கிறான். அப்படி கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட்டு பார்க்கணும். இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட்னா ஒரு 25 ரூபா கம்மியாக இருக்கும். அந்த 200 ஒட்டி அவன் கரெக்ஷன் எடுக்கிறானான்னு பார்க்கணும், சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க ஸ்டார்ட் ப்ரைஸான 176. சப்போஸ் இவன் வந்து டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் பண்ணி கீழே டவுன் ட்ரெண்டில் இறங்குறான் அப்படின்னு சொன்னாக்க 176க்கு கீழே உடைச்சான்னா நமக்கு வந்து சப்போர்ட் ரீஜன், சப்போர்ட் 1 ரீஜன் 133லேருந்து 98. ஆனால் இதுக்கு இடையில மிட் பாயிண்ட் வந்து 154 இருக்குது. எதுக்கு எஸ்டிபிக்கும் சப்போர்ட் 1 ரீஜனுக்கும் 154 இருக்குது. அப்போ ஒன்று அவன் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த லெவல்லேயே சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா 176, அதை கீழே உடைச்சான்னா 154, அதுக்கும் கீழே சப்போர்ட் 1 ஜோனுக்கு வரான்னாக்க 133லேருந்து 98 இந்த ரேஞ்சுக்கானது இருக்குது. இதான் பிளாஸ்ட் தியரியில் வந்திருக்கக்கூடிய 98 இதுக்கான வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இவன் மேலே up trend, strong up trend, bullish trend, up trend வந்து ஃபார்ம் ஆனான்னா பிரேக் பாயிண்ட் ஆன 228 உடைக்கும் போது R1 range வந்து 359லேருந்து 440. ஸோ இப்போ இந்த R1 ரேஞ்சுக்கும் பிபிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 288லேருந்து 293. இந்த இடம் ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். இதோட அவன் திரும்புறானான்னு பார்க்கணும். இல்லை அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்ட்டாக மேலே எடுத்துகிட்டு போனோன்னா R1 range 359லேருந்து 440, R1 ரேஞ்சோட mid point 400. இது வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாயிண்ட்ஸு. ஸோ இப்போ இவன் வந்து போனான் அப்படின்னு சொன்னாக்க இந்த நெக்ஸ்ட் இயர் 2025க்கு வந்து மிட் பாயிண்ட்டை உடச்சானா R1 region, இல்லாட்டி இந்த மிட் பாயிண்ட்டோட திரும்புறதுக்கு இது வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, என்ன பாசிபிலிட்டிஸ்ன்னு பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல நமக்கு பார்த்தோம்னா, நான் இதுலேருந்து இது வரைக்கும் நான் வந்து ஒரு இது பண்ணுறேன், பேரலல் லைன் போடுறேன். பேரலல் லைன் போடும்போது இவன் பார்த்தீங்கன்னா இந்த பேரலல் லைனோட மிட் பாயிண்ட்டை ஒட்டி தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இது வந்து கீழே இறங்குதுன்னா கரெக்டிவ் ட்ரெண்டாக தான் எடுத்துக்கிறோம், இதை வந்து டவுன் ட்ரெண்டுன்னு எடுத்துக்கூடாது. என்ன ஆகும், இவன் இந்த இடத்துலேருந்து இப்படி மேலே போகலை அப்படின்னு சொன்னாக்க இவன் அதிகபட்சமாக இதோட பாட்டம், இந்த ஸ்ட்ரக்சரோடைய பாட்டம்க்கு வந்துட்டு எகைன் திருப்பி இவன் வந்து டாப்புக்கு போவான். அப்படி டாப்புக்கு போகும்போதே ஏற்கனவே இருந்த வேல்யூ காட்டிலும் கூட தான் 10 ரூபா கூட வருது. எகைன் திருப்பி இவன் வந்து மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி இங்கேயோ பாட்டமுக்கோ வந்துட்டு பாட்டமுக்கு வந்தாலும் மேலே இதுவாகிக்கிட்டே தான் இருக்கும். அந்த இது வந்து மேலே இப்படியே போய்கிட்டு இருக்கும். எப்போவாவது வந்து நல்லா இபிஎஸ் பெர்ஃபார்மன்சஸ் என்ன 2026 11லாம் வருதுன்னு சொல்கிறோம், அந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இவன் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி மேலே உடச்சி போகிறான் அப்படின்னு சொன்னால் மிட் பாயிண்ட் வந்து 288லேருந்து 293 இதுலேருந்து கரெக்ஷன் எடுக்கிறானான்னு பார்க்கணும். இல்லாட்டி இந்த ஸ்ட்ரக்சரோட அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா அந்த ஸ்ட்ரக்சரோடைய கோட்லேயே வந்துட்டு திருப்பி இவன் வந்து மேலே 359ஓ இல்லாட்டி 400ஓ 440க்கோ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். அது பெர்ஃபார்மன்சஸ் இவன் நல்லா கொடுக்கும்போது. மாறா இவன் இந்த ஸ்ட்ரக்சரை கீழே உடச்சிட்டான்னா 176க்கு கீழே வந்தான்னா 154, அதுக்கும் கீழே வந்தான்னா S1 range வந்து 133லேருந்து 98க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இவன் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் போய்கிட்டு இருக்கிறான். அது இன்னும் டவுன் ட்ரெண்டுன்னு நம்ம இதை சொல்ல முடியல, இது ஒரு கரெக்டிவ் ட்ரெண்டு தான். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.